Srimad Valmiki Ramayanam Sundara kandam 11வது சர்க்கம். அங்கே ராவணனுடைய விமானத்தில் ராவணனது பராக்கிரமத்தை வியந்து கொண்டே சுற்றியிருக்கும் அவனது பத்தினிகள் தூங்கிக் கொண்டிருப்பதையும் கவனித்து அதில் உத்தமமாக ஒரு ஸ்திரீயை பார்த்து இவள் சீதையாக இருக்கக்கூடுமோ என்று ஒரு நிமிடம் மனதிற்குள் நினைத்து சந்தோஷித்தார். மேலே என்ன ஆயிற்று பார்க்கலாம். அந்த வானர வீரர் அப்பொழுதே சீதையை அப்படி தவறாக தான் நினைத்ததை எண்ணி மனம் வருந்தி அந்த எண்ணத்தை விட்டொழித்து சீதாதேவியானவள் ravanan சமீபத்தில் இவ்வளவு சுவாதீனமாக இருப்பதற்கு வாய்ப்பில்லையே என்று ஒரு ஆலோசனையை தன் மனதிற்குள் கொண்டாராம். மேலும் தன் பதியான ராமரோடு கூடியிராத அந்த சீதாதேவியானவள் உறங்க மாட்டாளே, உண்ணவும் மாட்டாளே, அலங்கரித்தும் கொள்ள மாட்டாளே, பான பாத்திரத்தை தொடவும் மாட்டாளே, தேவர்களுக்கெல்லாம் பிரபுவான வேறொரு புருஷன் கிடைத்தாலும் கூட அவனை அணுகவும் மாட்டாளே, ஸ்ரீராமனுக்கு நிகரான வேறொருவன் புருஷன்தான் இந்த உலகிலும் இல்லையென்றோ, இவள் வேறொரு பெண்ணாகத்தான் இருக்க வேண்டும் என்று மனதிற்குள் நிச்சயித்து கொண்டாராம். மேலும் சீதையை தேடி அந்த மதுபானம் நிறைந்திருக்கும் அந்த பூமியில் தேடி அலைந்தாராம். இப்படி ஆடி பாடி விளையாடி களைப்படைந்திருக்கும் ராட்சசிகளையும் மற்ற ராட்சசர்களையும் அங்கே உறங்கிக் கொண்டிருப்பதை அந்த வானர சிரேஷ்டர் கண்டாராம். அவர்களின் நடுவில் பெரும் தோழனான அந்த ராட்சசேஸ்வரனான ravanan ஒரு தொழுவத்தில் பசுக்களின் நடுவில் கட்டியிருக்கும் ரிஷபம் போலவும் விளங்கினானாம். அவன் காட்டில் சுதந்திரமாக கம்பீரமாக உலாவும் பெரிய களிறு போலவும் பெண் யானைகளால் சூழப்பட்ட அந்த மதம் கொண்ட களிறு போலவும் அவன் தோன்றினானாம். அந்த வானர சிரேஷ்டர் இப்படி வேடிக்கை பார்த்து கொண்டே வரும்பொழுது அந்த லங்காபுரியில் அவனது பட்டினத்தில் அந்த ராட்சசாதிபனுடைய கிருஹத்தில் வீட்டினில் எல்லா வசதிகளும் நிறைந்த ஒரு பான பூமியை, அதாவது அனைவரும் ஒன்றாக அமர்ந்து மதுபானம் குடிக்கும் இடத்தை கண்டாராம். அந்த பான பூமியில் விதவிதமான ஆசனங்களும் அலங்கரிக்கப்பட்டதாகவும் பல சுவைமிக்க உணவுகளும் இறைச்சிகளும் அங்கே வைக்கப்பட்டிருப்பதை கண்டாராம். அங்கே மேஜையின் மீது பொன்மயமான பாத்திரங்களில் பாதி அருந்திய மதுபானமும் பாதி உண்டு மீதமிருந்த இறைச்சிகளையும் மான் இறைச்சிகளையும் மயில் இறைச்சிகளையும் கண்டாராம். இவ்வளவுதான் என்று கூற முடியாத அளவிற்கு எல்லாவிதமான மிருகங்களையும் பதப்படுத்தி சமைத்து வைக்கப்பட்டிருந்ததை கண்டாராம். பக்ஷிகளோ மிருகங்களோ என்று வேறுபாடில்லாமல் அனைத்து ஜீவராசிகளும் அங்கே சுவை மிகுந்ததாக உணவாக மாற்றப்பட்டு இருந்ததாம். இதற்கு மேலும் பானங்களும் சுவை மிகுந்ததான இனிப்பு வகைகளையும் பார்த்தாராம். இப்படி இந்த ராட்சசர்கள் அனைவரும் எல்லா உணவையும் வேண்டும் மட்டும் விரும்பி உண்டுவிட்டு தன்னுடைய ஆபரணங்களை கழற்றி வைத்து மேலும் மேலும் உண்பதற்காக தன் ஆபரணங்களை அங்கே அருகில் கழற்றி எறிந்திருப்பதை கண்டாராம்.
வித
விதவிதமான அலங்காரங்களுடன் பழவகைகள் அடுக்கி வைத்திருப்பதையும் பார்த்தாராம். அங்கே அலங்காரத்துடன் வைக்கப்பட்டிருந்த ஆசனங்கள் அனைத்தும் விளக்கில்லாமையே ஜுவலிக்கும் அளவிற்கு பொன்மயமாக விளங்கிற்றாம். இந்த சுவை இங்கு இல்லையே என்று எண்ணாத அளவிற்கு எல்லா சுவைகளும் எல்லா பழரசங்களும் எல்லா கனிரசங்களும் எல்லா புஷ்ப ரசங்களும் தேனும் சர்க்கரை பாகும் சேர்த்து பல வர்ணங்களில் அங்கே சாராய வகை அடுக்கப்பட்டு இருந்ததாம். இந்த சுவைமிக்க பானங்கள் அனைத்தும் நன்றாக பதப்படுத்தப்பட்டு அங்கே அடுக்கப்பட்டு இருந்ததாம்.
இந்த
இந்த இரவிலும் அந்த இடம் மட்டுமே, அதாவது குடிபானம் அருந்துகின்ற அந்த பாகம் மட்டுமே அந்த ராவணனது கிரகத்தில் மிகவும் ஒளிமிக்க பிரகாசத்தோடு இருந்ததாம். அவனது கிரகத்தின் மற்ற இடங்களைக் காட்டிலும் இந்த இடம் மிகவும் வெகுவாக அலங்காரம் செய்யப்பட்டு பொன்மயமாக ஜுவலிப்புடன் விளங்கிற்றாம்.
அங்கே
அங்கே அந்த சாராயங்கள் வெள்ளியினால் செய்யப்பட்ட குடுவையிலும் தங்கத்தினால் செய்யப்பட்ட குடுவைகளிலும் அங்கே விதவிதமாக அடுக்கப்பட்டிருப்பதை கண்டாராம். அந்த ஸ்வர்ணமயமான வெள்ளிமயமான அனைத்து குடுவைகளும் பலவகையான சாராயத்தினால் நிரம்பப்பட்டு இருந்ததாம்.
எல்லா
எல்லா கூஜாக்களும் குடுவைகளும் கும்பங்களும் சாராயத்தினால் நிரம்பப்பட்டு இருந்ததாம். அங்கே அந்த ராட்சசர்களால் சிறிது உண்டும் சிறிது உண்ணாமலும் சிறிது அருந்தியும் சிறிது அருந்தாமலும் மேலும் புதிதான குடுவைகளும் கும்பங்களும் உள்ள கலசங்களையும் பார்த்தாராம். அந்த பானபூமியில் அந்த அரக்கர்கள் அனைவரும் நன்கு குடித்துவிட்டு பாத்திரங்களை உருட்டிவிட்டு பாதி உண்டுவிட்டு அயர்ந்து உறங்கிக் கொண்டிருப்பதை பார்த்தாராம். அந்த பானபூமியில் வெறும் மணிகளாலும் புஷ்பங்களாலும் மட்டும் அலங்காரம் செய்யாமல் பழவகைகளாலும் அலங்காரம் செய்யப்பட்டு தொங்கவிட்டிருப்பதை பார்த்தாராம். அந்த பானபூமியிலும் பெண்கள் அந்த ராட்சசிகள் தூங்குவதை கண்டாராம். அந்த பானபூமியில் மதுவருந்தி களைப்புடன் அந்த பெண்கள் தங்களை மறந்து தூங்கிக் கொண்டு இருந்தார்களாம்.
எப்படி
இப்படி பஞ்சபூதங்களும் ராவணேஸ்வரனுக்கு கட்டுப்பட்டு அந்த நகரில் தட்ப வெட்ப நிலை மாறாது அங்குள்ள ராட்சசர்களுக்கு சுகமளிப்பதாக இருந்ததோ, அப்படியே அந்த ராட்சசர்களும் அந்த ராவணேஸ்வரனுக்கு பயந்து தூக்கத்திலும் தங்கள் மூச்சை சீராக விட்டு கொண்டு இருந்தார்களாம். அதாவது குரட்டை சத்தம் எழுப்பாமல் அவ்வளவு பயத்துடன் அங்கே உறங்கிக் கொண்டு இருந்தார்களாம். பஞ்ச பூதங்களும் அந்த லங்காபுரியில் ராட்சசேஸ்வரனான ராவணனுக்கு கட்டுப்பட்டு அங்கே தன் நிலையை அவனுக்கு சுவாதீனமாக வைத்து கொண்டு இருந்ததாம். வாயுவும் கூட காற்றும் கூட குளிர்ந்த சந்தனத்தையும் புஷ்பத்தின் வாசனைகளையும் நறுமணங்களையும் பலவித சுகந்தங்களையுமே அவனது கிரகம் முழுவதும் பரப்பிக்கொண்டு அளாவிக் கொண்டு இருந்ததாம். அந்த ராட்சசிகள் பல வகையாக இருப்பதையும் பார்த்தாராம். சிலர் வெளுப்பாகவும் சிலர் கருமை நிறத்தவர்களாகவும் சிலர் வியப்பளிக்கும் பொன்னிறத்துடனும் மதுபானம் அருந்தி களைப்புற்று போதையினால் நித்திரை செய்து கொண்டிருப்பதையும் ராட்சச ஸ்திரீகள் மட்டுமல்லாது அப்சர ஸ்திரீகளும் அங்கே இருப்பதையும் அவர் பார்த்தாராம். அங்கே உறங்கிக் கொண்டிருக்கவும் அவர்களுடைய ஒளியானது இதுவே ஒரு அலங்காரமோ என்பது போல் மிகவும் பிரகாசமாக தோன்றிற்றாம். இப்படி ராட்சசேஸ்வரனான ராவணனுடைய அந்தப்புரத்தில் அந்த வானர சிரேஷ்டர் ஹனுமார் ஓர் இடம் விடாது தேடி தேடி பார்த்தாராம். ஆனால் எங்கும் சீதாதேவி தென்படவில்லையாம். அந்த ஹனுமார் பிரம்மச்சாரியாக இருப்பதால், பிரம்மச்சரிய விரதம் பூண்டு இருப்பதால் இந்த பெண்களை நாம் பார்க்க நேரிட்டதே, ராட்சச ஸ்திரீகளும் அப்சர ஸ்திரீகளும் ஆனாலும் கூட ஜானகியை தேடும் பொருட்டும் ராம காரிய சித்தியின் பொருட்டும் நாம் செய்திருந்தாலும் கூட இப்படி நம் தர்மத்திற்கு களங்கம் ஏற்பட்டுவிட்டதோ என்று ஒரு நிமிடம் ஐயம் கொண்டாராம்.
அவர்கள்
அவர்கள் கன்னிகைகள் இல்லையாயினும் சத்ருவின் மனைவிகளாய் இருந்த போதிலும் நாம் கண்களால் பார்ப்பது கொடிய பாபமாக ஆகுமே, நாம் ஏன் இப்படி செய்தோம் என்று மனதினுள் கலங்கினாராம். வேறொருவருக்கு உரித்தான பெண்களை பார்ப்பது எந்த நோக்கத்தினால் இருந்தாலும் அது தவறாக ஆகுமே, தவறான செயலாயிற்றே, தர்மத்திற்கு விரோதமாயிற்றே என்று மனதிற்குள் எண்ணினாராம்.
எந்த
ஆயினும் தான் இப்படி ஒரு காரியம் செய்வது சீதாதேவியான ராம பத்தினியான சீதா பிராட்டியை தேடுவதற்காகவே செய்யப்பட்டதே என்று எண்ணிக்கொண்டிருக்கும் பொழுதே காரிய சித்திக்கு இனி நாம் என்ன செய்ய வேண்டும் என்று தன் கலக்கத்தை விட்டு மேலே செய்ய வேண்டியது என்னவென்று மனதினுள் ஆலோசித்தாராம். உலக மாதாவான சீதா பிராட்டியை மனதிற்குள் எண்ணினவுடனேயே அவருக்கு உத்தமமான மன தெளிவு ஏற்பட்டதாம். சீதையை ஸ்மரித்த மாத்திரத்திலேயே அந்த அனுக்கிரக விசேஷத்தினால் தான் இத்தனை பெண்களை கண்டிருந்தாலும் தன் மனதில் சஞ்சலம் ஏற்படவில்லையே, அதனால் தன்மேல் எந்த குறைபாடும் உண்டாகுவதற்கு வாய்ப்பில்லையே என்று மனதிற்குள் உறுதி கொண்டாராம். நன்மை தீமை என்று எல்லா காரியங்களுக்கும் புலன்களே காரணமாகிறது. இந்த புலன்களை தூண்டுவதற்கு மனம் காரணமாகிறது.
அந்த மனமோ எனக்கு சிதறாமல் ராமச்சந்திரமூர்த்தியின் பாதத்தில் ஸ்திரமாக நிலை பெற்று இருக்கிறது என்று எண்ணிக்கொண்டாராம். எப்பொழுதுமே ஸ்திரீகளை ஸ்திரீகள் ஒன்றாக கூடி குலாவும் இடத்தில்தான் நாம் தேடி கண்டுபிடிக்க முடியும். ஆனால் இங்கோ அவள் தென்படவில்லை. அப்படி நான் வைதேகியை வேறு எந்த இடத்தில் தேடி கண்டுபிடிப்பேன் என்று எண்ணினாராம். எந்த பிராணிக்கு எது ஜாதியோ அதில்தான் அது கூட்டமாக சேர்ந்திருக்கும். அப்படித்தான் எந்த பிராணியையும் தேடி கண்டுபிடிக்க முடியும். காணாமல் போனவளோ மானிட ஸ்திரீயான சீதாதேவி. அவள் இந்த மிருகங்களுக்கு ஒப்பான ராட்சச ஸ்திரீகளின் மத்தியில் ராட்சசேஸ்வரனான ராவணனின் சமீபத்தில் இருக்கும் வேறு ஸ்திரீகளின் மத்தியிலும் தேடி கண்டுபிடிக்க முடியாது என்று மனதில் எண்ணிக்கொண்டாராம். அதனால் நான் சுத்தமான மனத்தோடு ராம காரிய சித்தியின் பொருட்டு ராட்சசேஸ்வரனான ராவணனின் அந்தப்புரம் முழுதும் தேடியாகிவிட்டது. ஆயினும் சீதாதேவி தென்படவில்லையே என்று எண்ணினாராம். வீரராகிய அந்த ஹனுமார் தேவஸ்திரீகளையும் கந்தர்வ ஸ்திரீகளையும் பலவித ராட்சச ஸ்திரீகளையும் ராவணனின் சமீபத்தில் நாக ஸ்திரீகளையும் கூட கண்டாராம். ஆயினும் அந்த சீதாதேவியை, ஜானகியை காணவில்லையாம். இப்படி அங்கே சீதாதேவியை காணாத ஹனுமார் அந்த ராட்சசேஸ்வரனான ராவணனின் அந்தப்புரத்திலிருந்தும் வெளிப்பட்டு வெளியே வந்து ஒரு மாடத்திலிருந்து தாவி குதித்து ஆழ்ந்து ஆலோசிக்கத் தொடங்கினாராம்.
மேலும்
மேலும் ராவணனின் கிரகத்தை விட்டும் அந்த பான பூமியை தாண்டியும் சீதாதேவியை அந்த இரவினில் அந்த வானர சிரேஷ்டர் மீண்டும் தேட ஆரம்பித்தாராம். 11வது சர்க்கம் முற்றிற்று. 12வது சர்க்கம். ராவணனுடைய அந்தப்புரத்திலிருந்தும் விமானத்திலிருந்தும் பான பூமியை தாண்டியும் வெளிவந்த ஹனுமார் அங்கே அவனது பெரிய மாளிகையின் மத்தியில் இருக்கும் பூங்கொடி வீடுகளிலும் பலவித வண்ண சித்திர வேலைப்பாடுகள் நிறைந்த படுக்கை அறைகளிலும் தனித்தனியே நுழைந்து சீதாதேவியை பார்க்க ஆவலுடன் சீதாதேவியை பார்த்து வணங்கி ராமரின் காரிய சித்தியின் பொருட்டு அவளது மனக்கலக்கத்தை போக்குவதற்காகவும் ராமரின் துயரத்தை போக்குவதற்காகவும் சீதையை கண்ணுற்று அவள் நலம் எவ்வாறு என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற ஆவலுடன் அந்த சிந்தனையிலேயே சீதாதேவியை மேலும் தேடி அலைந்தாராம். ஆயினும் சீதாதேவியை மாத்திரம் காண முடியவில்லையாம். எங்கு தேடியும் இந்த இரவினில் சீதாதேவியை காணவில்லையே, எவ்வளவு ஆராய்ந்து பார்த்தும் அவள் நம் கண்ணுக்கு எட்டவில்லையே, சீதையை ஆயினும் சீதை உயிரோடுதான் இருப்பாள் என்பதில் அவருக்கு சந்தேகம் எழவில்லையாம். ஆனாலும் மிகவும் தர்மம் தெரிந்தவளும் கற்புடையவளுமாகிய அந்த சீதாதேவி, தன் ஒழுக்கத்தை காப்பாற்றிக் கொள்வதிலேயே கொள்கையுடையவளான உறுதியுடையவளான அந்த ஜானகி ராட்சசர்களுக்கு சிரேஷ்டனான இந்த ராவணனால் கொலையுண்டவளாக ஆகியிருக்க மாட்டாள் என்று எண்ணினாராம். தர்மம் கெட்டவர்களும் விகார முகத்துடனும் வடிவத்துடனும் இருப்பவர்களும் கொடூரமான ரூபத்துடனும் கொடிய நோக்கத்துடனும் இருக்கும் இந்த ராட்சசர்களின் மத்தியில் அவர்களை கண்ட பயத்தினாலேயே அந்த சீதாதேவி இறந்திருப்பாளோ என்று ஒரு நிமிடம் அந்த வானர சிரேஷ்டர் நினைத்தாராம். இந்த சீதாதேவியை கண்ணுற்று வணங்கி ராம காரிய சங்கல்பத்தை பூர்த்தி செய்து நான் மீண்டும் என் நகரம் சென்று வானரர்களுடன் சுகமாக காலம் கழிப்பதற்கு உண்டோ என்றால் நிச்சயமாக இல்லை. சீதையை காணாமல் திரும்பிச் சென்றால் அந்த சுக்ரீவனான வானர வீரர், வானர ராஜர் யாரையும் உயிருடன் வைத்திருக்க மாட்டார். குற்றம் செய்பவர்களை கண்டிப்பதில் தண்டிப்பதில் மிகவும் கொடுமையானவர் அந்த சுக்ரீவன். நம்மோடு சேர்ந்து நம் இனத்தவரான அனைத்து வானரங்களையும் அவர் கொன்று விடுவார். இங்கோ நான் அந்தப்புரம் முழுதும் தேடியாயிற்று. ராவணனின் பெண்களின் நடுவிலும் அவளை காணவில்லை. இப்படி நான் தேடி அலைந்து திரிந்து பட்ட கஷ்டமும் வீணாகப் போயிற்றே என்று எண்ணினாராம். சீதையை காணாமல் நான் திரும்பி வந்தால் எல்லா வானரர்களும் ஓடி வந்து அங்கே என்ன நடந்தது, லங்காபுரியில் நீ என்ன செய்தாய், என்ன ஆயிற்று என்று ஆவலுடன் கேட்பார்களே. ஜனகரின் மகளான அந்த சீதையை நீ பார்த்தாயா என்று கேட்பார்களே, அவர்களுக்கு நான் என்ன விடை கூறுவேன் என்று மனதிற்குள் கலங்கினாராம். இப்படி குறிப்பிட்ட காலத்திற்குள் சீதையை கண்டுபிடிக்காவிடில் அவர்களும் என்னோடு சேர்ந்து உண்ணாவிரதம் இருந்து உயிர் துறப்பார்கள் என்று மனதிற்குள் அஞ்சினாராம். இப்படி நான் காரியம் சபலமாகாமல் திரும்பிச் சென்றேனானால் இவ்வளவு பெரிய சமுத்திரத்தை தாண்டிய பெருமையினால் என்ன பயன்? அங்கு உள்ள ஜாம்பவானும் அங்கதனும் வாலி புத்திரனான அங்கதனும் மற்ற வானரர்களும் தனித்தனியாகவும் ஒன்று சேர்ந்தும் என்னை நிந்திப்பார்களே என்று எண்ணினாராம். மேலே ஹனுமார் ஒரு உறுதியான சிந்தனையை கொண்டாராம். இந்த சமஸ்கிருத ஸ்லோகம் ரொம்ப விசேஷமானது, அதை சொல்லிடுறேன். அனிர்வேதஹா ஸ்ரீயோ மூலம் அனிர்வேதஹா பரம் சுகம் அனிர்வேதோ ஹி சததம் சர்வார்த்தேஷு பிரவர்த்தகா. அதாவது ஒரு மனிதனுக்கு மனம் தளராமையே செல்வத்திற்கு காரணம், மனம் தளராமையே மேலான சுகம். எப்பொழுதும் எல்லா விஷயங்களிலும் முயலும்படி செய்வது மனம் தளராமையே. எந்த சந்தர்ப்பத்திலும் ஒரு மனிதன் மனம் தளர்ந்து விட்டானானால் சுலபமான காரியமும் கடினமாக போய் செய்ய முடியாமல் போய்விடும். கடினமான காரியமும் மனம் தளராமல் இருந்தால் செய்து முடித்து விடலாம்.
மானிடரின் காரியத்தை பலனுடையதாக எது செய்கிறதோ அது மனம் தளராமைதான். ஆதலால் நான் உற்சாகத்தினால் ஏற்பட்ட ராம பக்தியுடன் சிறந்த முயற்சியை மேற்கொள்வதே இப்பொழுது செய்ய வேண்டியது என்று அந்த கபிஸ்ரேஷ்டர் ஹனுமார் மனதினுள் உறுதி கொண்டாராம். தேடிய இடத்திலேயே மீண்டும் தேடுவோம், தேடாத இடம் ஏதேனும் தென்பட்டால் அங்கும் தேடுவோம் என்று தீர்மானித்து எழுந்து மீண்டும் லங்காபுரியில் தேட ஆரம்பித்தாராம். பானசாலைகளில் தேடினாராம். புஷ்ப கிரகங்களிலும் தேடினாராம். சித்திர வேலைப்பாடுகள் நிறைந்த பலவித மாளிகைகளிலும் தேடினாராம். ஆடல் பாடல்கள் நிரம்பியிருக்கும் வீடுகளிலும் தேடி பார்த்தாராம். தோட்டங்களிலும் தேடினாராம். தோட்டங்களிற்கு செல்லும் வழிகளிலும் தேடினார்களாம். எல்லாவிதமான விமானங்களிலும் உள்ளே நுழைந்து பார்த்து தேடினாராம். பொழுதுபோக்கிற்காகவும் ஞாபகார்த்தத்திற்காகவும் கட்டப்பட்ட பல மண்டபங்களிலும் தேடினாராம். அரண்மனையை சார்ந்து உள்ள சுற்றியுள்ள வீடுகளிலும் தேடினாராம். மேலும் கீழும் இறங்கியும் குதித்தும் தாவியும் நடந்தும் கதவுகளையும் திறந்தும் பார்த்தும் வாசற்படி மறைவுகளிலும் அதனை தள்ளியும் உள்நுழைந்தும் பல வீடுகளின் மாடங்களிலும் எல்லா இடத்திலும் அந்த வானர வீரர் சீதா தேவியை தேடி பார்த்தாராம். அந்த லங்காபுரியில் ராவணனுடைய அந்தப்புரத்தில் அந்த வானர வீரர் எங்கு செல்லவில்லையோ பார்க்கவில்லையோ அது ஒரு 4 அங்குலம் அளவுள்ள இடம் கூட இல்லையாம். சிறிது இடம் கூட விடாமல் அனைத்து இடங்களிலும் இடுக்குகளிலும் மண்டபங்களிலும் மாடங்களிலும் தேடி பார்த்தாராம். மதில்களின் இடையே உள்ள சுற்றுப்புறங்களிலும் மேடைகளிலும் துறவுகளிலும் பலவித புஷ்கரணிகளிலும் குளங்களிலும் சீதாதேவியை தேடி தேடி பார்த்தாராம்.
அங்கே
அங்கே குரூபிகளாகவும் விகாரமுடையவர்களாகவும் இருக்கும் ராட்சசிகளையும் ராட்சசர்களையும் அந்த வானர சிரேஷ்டர் பார்த்து கொண்டே சென்றாராம். ஆயினும் சீதாதேவி தென்படவில்லையாம். அங்கே ஒப்பில்லாத உன்னத ஸ்திரீகளும் அப்சர ஸ்திரீகளும் இருப்பதையும் அதன் நடுவிலும் சீதாதேவியை காணவில்லையே என்று எண்ணிக்கொண்டே தேடி தேடி பார்த்தாராம்.
பூர்ண
பூர்ண சந்திரன் போல் அழகுடைய நிகரற்ற அழகுடைய நாக கன்னிகைகளையும் பார்த்தாராம். ஆயினும் சீதாதேவி அவர்களின் மத்தியிலும் தென்படவில்லையாம். அந்த நாக கன்னிகைகளும் கூட அந்த ராட்சசேஸ்வரனான ராவணனினால் போரில் வெற்றி கொண்டு அபகரிக்கப்பட்டு இங்கே வைக்கப்பட்டு இருந்தார்களாம். மகாபாகுவான அந்த வானர சிரேஷ்டரான ஹனுமார் எல்லா இடங்களிலும் எல்லா பெண்களின் நடுவிலும் தேடியவராய் சீதாதேவியை காணாதவராய் மீண்டும் மனக்கவலை கொண்டாராம்.
எல்
அந்த வாயு குமாரர் வானரத் தலைவர்களின் முயற்சியையும் அந்த சுக்ரீவன் நட்பு பாராட்டி ராம காரிய சித்திக்காக உறுதிமொழி அளித்ததையும் தான் 100 யோஜனை தூரமுள்ள கடலை தாண்டி வந்ததையும் வீணாகப் போயிற்றே என்று மனக்கவலை கொண்டாராம். இந்த காரியங்களெல்லாம் வீணாகப் போயிற்றோ என்று எண்ணி மனக்கவலை கொண்டாராம்.
மீண்டும் மீண்டும் லங்காபுரியிலும் ராவணனுடைய விமானத்திலும் மாளிகைகளிலும் அந்தப்புரத்திலும் தேடி சீதையை காணாத அந்த ஹனுமார் வெளிவந்து மனம் வருந்தி மீண்டும் மனக்கவலை கொண்டாராம். 12வது சர்க்கம் முற்றிற்று.